Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 2 கொரிந்தியர் 13:11. அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடே கூட இருப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நம் தேவன் அன்பின் தேவன், சமாதானத்தின் தேவன். அவர் நம் கூடவே இருப்பார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, யார் கூட ஆண்டவர் இருப்பார்? எப்பொழுது இருப்பார்? ஏன் இருப்பார்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒரே பதில்தான். அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருடைய சித்தத்திற்கு இசைந்து அவரிடம் தம்மை முழுமையாக ஒப்படைக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் அன்பிற்கும் சமாதானத்திற்கும் காரணராகிய தேவன் எப்பொழுதும் கூடவே இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவன் நம்மை ஒரு போதும் கைவிடாமல் பாதுகாக்கின்றார். அதுவும் உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்திருக்கின்றேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன் நிற்கின்றன என்று சொல்லுகின்ற தேவன் அப்படியாகவே நம்மை உள்ளங்கைகளிலே வரைந்து பாதுகாக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. அன்பிற்கும் சமாதானத்திற்கும் காரணர் நீர் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுடன் எப்பொழுதும் கூடவே இருக்க வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சிக்கிறோம். எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை ஆயத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய பிள்ளையாக நாங்கள் இவ்வுலகிலே தொடர்ந்து ஜீவிக்க எங்களை காத்து வழிநடத்தி அருளும். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீரே பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.